தமிழ்நாட்டுல மூலை முடுக்குல எங்க விசேஷம் நடந்தாலும் கம்மியான பட்ஜெட்ல make big photography photo video எடுத்து கொடுத்துட்டு இருக்கு. மொபைல் போட்டோக்களை சிந்தெடிக் போட்டோ ஆல்பமாகவும் பண்ணி தரோம். ஆர்டர் செய்ய makepic.com visit பண்ணுங்க. மேலும் விவரத்திற்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க.
ரஜினி சாருடைய அடுத்த திரைப்படம் 171வது திரைப்படம் லோகேஷ் கனகராஜ் அவரோட டைரக்ஷனில் அந்த படத்துடைய டைட்டில் இது ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் டீசரோட ரிலீஸ் ஆயிருக்கு. coolie அப்படிங்கிற டைட்டிலில் வந்திருக்கு. பார்க்கவே சும்மா அப்படியே மாசாக இருந்துச்சு.
லோகேஷோடைய படம், ரஜினி இருக்கார் உள்ள, sun pictures தயாரிப்பு. இந்த படம் எந்த மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும்? ஏற்கனவே வந்து ஒரு படம் வேட்டைன்னு இருக்குது. அதை தாண்டி ஒரு எதிர்பார்ப்பு இந்த படத்து மேலே இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, லோகேஷ் கனகராஜ் இதற்கு முன்னால் லியோ, லியோவுக்கு முன்னால் விக்ரம்ன்ற ஒரு படம். விக்ரம் வந்து ரஜினிகாந்தினுடைய தொழில்முறை எதிரியான அப்படின்னு தான் வச்சுக்கணும். நண்பர்கள் தான் அவங்க, தொழில்முறையில் அவங்க வந்து எதிரி தான். அங்கே ஆரம்பிக்கலாமா, இங்கே வந்து போடா முடிச்சிடலாண்டா. அது ஆரம்பத்தில் வந்து இந்த படம் வந்து ஒரு கடைசி படமாக இருக்க ரஜினிகாந்தோட அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் இருந்தது. அதை தாண்டி இந்த படத்தோட டைட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு 22ஆம் தேதி அப்படி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க ரஜினி ரசிகர்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அந்த 6 மணி எப்போ ஆகுன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னன்னா, இந்த படத்துக்கு வந்து டைட்டில் கழுகு. உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே காக்கா கழுகு பிரச்சனை வந்து சமீப காலமாக மாஸ் ஹீரோக்கள் மீது வைக்கிற குற்றச்சாட்டு, ஒரு கையில் ஒரு தம்மு, ஒரு கையில் சரக்கு, சரக்குன்று சர்வ சாதாரணமாக அந்த குடியும் சிகரெட்டையும் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறீர்கள். இப்போ இருக்கிற 2K கிட்ஸ்களுக்கும் நான் இப்போவும் ஸ்டார் தான், நான் இப்போவும் தலைவன் தான் அப்படின்ட்டு வந்து சொல்லி நிரூபிச்சிருக்காரு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
போன வருஷம் ரஜினி சாரோடைய ஜெயிலர் திரைப்படத்துலேருந்து ஒரு பாட்டு ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அதாவது குட்டி சவத்தை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்க கோடி பேர் அப்படின்னு. போன வருஷம் அந்த கோடி பேரும் சந்தோஷம், இன்னைக்கு அதே கோடி பேர் வந்து எக்ஸ்ட்ரா லெவல் சந்தோஷம் ஆயிருக்காங்க. ரஜினி சாருடைய அடுத்த திரைப்படம் 171வது திரைப்படம் லோகேஷ் கனகராஜ் அவரோட டைரக்ஷனில் அந்த படத்துடைய டைட்டில் இது ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் டீசரோட ரிலீஸ் ஆயிருக்கு. coolie அப்படிங்கிற டைட்டிலில் வந்திருக்கு. பார்க்கவே சும்மா அப்படியே மாசாக இருந்துச்சு. பார்த்தீங்களா சார்? உங்களோட ரிவ்யூ என்ன அது மேலே?
உண்மையாக வந்து என்ன வந்து thalaivar 171 அப்படின்னு ஏற்கனவே வந்து ஒரு படம் வேட்டைன்னு இருக்குது. அதை தாண்டி ஒரு எதிர்பார்ப்பு இந்த படத்து மேலே இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, லோகேஷ் கனகராஜ் இதற்கு முன்னால் லியோ, லியோவுக்கு முன்னால் விக்ரம்ன்ற ஒரு படம். விக்ரம் வந்து ரஜினிகாந்தினுடைய தொழில்முறை எதிரியான அப்படின்னு தான் வச்சுக்கணும். நண்பர்கள் தான் அவங்க, தொழில்முறையில் அவங்க வந்து எதிரி தான். வந்து அவருக்கே வந்து ஒரு 600 கோடிக்கு மேலே நீ கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டா ஜெயிலரில் சொல்லி அடிச்சிட்டார் வந்து ரஜினி. அதை தாண்டி இந்த டைரக்டர் கூட நம்ம ஒர்க் பண்ணணும்பா அப்படின்னு. அதனால தான் ஒட்டுமொத்தமாக அந்த thalaivar 171 மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆரம்பத்தில் வந்து இந்த படம் வந்து ஒரு கடைசி படமாக இருக்க ரஜினிகாந்தோட அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் இருந்தது. அதை தாண்டி இந்த படத்தோட டைட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு 22ஆம் தேதி அப்படி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க ரஜினி ரசிகர்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அந்த 6 மணி எப்போ ஆகுன்னு அப்படி பூமுன்ற அளவுக்கு அது. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்னா, இந்த படத்துக்கு வந்து டைட்டில் கழுகு அப்படின்னு
ஆமா சார், கழுகு நாங்க, ரங்கா நாங்க, எல்லாம் அவருடைய முந்தைய திரைப்படங்களுடைய ஃபர்ஸ்ட் வந்த படங்களுடைய பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம் பேர்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரஜினிக்கு நீங்கள் எந்த படம் எந்த பேர் வச்சாலும் அந்த ரஜினி படம் தாங்க வந்து நீங்கள் அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் கழுகுன்ற பேருக்கு வந்து அவர் ஒத்துப்பாரா அப்படின்னு ஏற்கனவே அவர் கழுகுன்னு ஒரு படம் நடிச்சாச்சு, அப்புறம் கழுகுன்னு ஒரு படம் வந்தாச்சு, கழுகு 2ன்னு வந்தாச்சு. இதை தாண்டி மறுபடியும் ஏன்னா நமக்கு தெரியும் எல்லாருக்குமே காக்கா கழுகு பிரச்சனை வந்து அது ஓகே, அது ஒரு அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு பிரச்சனை வந்தது, அதுக்கு காக்கா கழுகு சொல்லப்பட்டது, திட்டமிட்டு சொல்லப்பட்டதா இல்லையான்னு. அப்புறம் லியோ சக்ஸஸ் மீட்டில் அதுக்கு ஒரு பதில் சொல்லியாச்சு, வந்து காடுன்னு இருந்தால் காக்காவும் இருக்கும் கழுகு இருக்குன்னு சொல்லி ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. என் தம்பி விஜய் வராரு அரசியலுக்குள்ளே, அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள்னு வர சொல்லி முடிச்சிட்டார் வந்து. அது சந்தோஷமான ஒரு விஷயம். இது முடிஞ்சு போயிடுச்சு. ஒரு சோசியல் மீடியா சண்டை, ரசிகர்கள் சண்டை, இப்படியா இருந்த ஒரு விஷயம். இவர்களுக்குள்ளான ஒரு சண்டை கிடையவே கிடையாது. வந்து அண்ணாமலை தம்பி ஆட வந்தாண்டான்ட்டு சாங்கு பாடினவர் தான் விஜய். இப்போ இதுக்குள்ளே வரும். ஓகே, யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா கூலி அப்படின்ற ஒரு டைட்டில் இருந்தது வந்து. இது வந்து ஒரு எவர்கிரீன் டைட்டில்னு கூட சொல்லலாம். வந்து அமிதாப் பச்சன் வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி கூலின்னு ஒரு படம் நடித்து சூப்பர் டூப்பர் ஹிட் அந்த படம். அதுதான் அப்படியே ரஜினி வந்து தீன்னு ஒரு படத்தில் நடித்தார். தேங்காய் சீனிவாசனும் ரஜினி வந்து ஹார்பரில் மூட்டை தூக்குறவங்க. இதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு செப்பு இது இருக்கும், அதுதான் லைசன்ஸ். நீங்கள் வந்து ரயில்வேல கூலியாக இருக்கிறவங்களுக்கு அதுதான் இருந்தது. இப்போ வரைக்கும் இருக்கான்னு தெரியல, இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அது இருந்தால் தான் அங்கே போய் நீங்கள் வந்து அங்கே அந்த சுமையை தூக்க முடியும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் இந்த படத்தினுடைய அந்த கிளிம்ஸ் வீடியோவில் கிஷோர் தான் இருப்பார், தங்கமாக இருக்கும். ஏற்கனவே அந்த ஒரு லுக்கு விட்டாங்க, ஒரு போஸ்டர் லுக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்சே வந்து தங்கத்தில் இருந்தது. ஓகே, இது என்னென்ன எந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குன்னா, அப்போ அவர் சொல்கிறது என்னென்னா, ஹார்பரில் இருக்கிற அந்த செக்யூரிட்டி வந்துட போகிறான், அதுக்குள்ளே கிளம்புங்கன்னும் போது ரஜினியோடைய அந்த கண்ணு காமிக்கிறாங்க, தெரிக்குது வந்து. குறிப்பாக லுக்கு, அந்த லுக்கோட வர ஒரு விஷயம், அந்த பிஜிஎம்மு, அப்புறம் வந்தார்கள் போனார்கள், நீ என்ன நான் என்ன அப்படின்னு ரங்கா படத்துலேருந்து ஒரு சாங் எடுத்து போட்டு, அதாவது என்னென்னா, நீங்கள் 72 வயசாகிடுச்சு, இவர் கை கால் ஆட்ட முடியல, இவருக்கு வந்து பழைய எனர்ஜிலாம் கிடையாது, ரஜினி அவ்வளோதான், இந்த மாதிரியான விமர்சனங்கள் ஒரு பக்கம் எதிர்மறையாக சொல்லிக்கிட்டு இருந்தாலும், இப்போ இருக்கிற 2K கிட்ஸ்களுக்கும் நான் இப்போவும் ஸ்டார் தான், நான் இப்போவும் தலைவன் தான் அப்படின்ட்டு வந்து சொல்லி நிரூபிச்சிருக்காரு ரஜினி. அது ஒரு பெரிய
அந்த ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே சூப்பர் ஸ்டார்.
இல்லை, அதுக்கு ஒரு பெரிய எனர்ஜி வேணுங்க. அதை தாண்டி இயற்கையும் கடவுளும் அதுக்கு ஒரு பெரிய ஒரு வரம் கொடுக்கணும். நீங்கள் சாதாரணமாலாம் வந்துடாது வந்து. ஏன்னா இளம் வயதிலேயே வந்து தொப்பை போட்ட ஹீரோக்கள்லாம் இருக்காங்க. இப்போ நான் குறிப்பிட்டு சொல்லலை, நான் இருக்காங்க வந்து. அதை தாண்டி நீங்கள் 1000 தான் விமர்சனம் பண்ணாலும் ரஜினி திரையில் இப்படி இருக்கிற ஆள் நிஜத்தில் பாருங்கள், அவருடைய ரியல் கெட்டப்பில் தான் போவார். அதை பற்றி கவலைப்படாத ஒரே நபர் வந்து ஆமாயா அப்படின்னு. இது ஒட்டுமொத்தமாக தாண்டி லோகேஷோடைய படம், ரஜினி இருக்கார் உள்ள, sun pictures தயாரிப்பு, இந்த படம் எந்த மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும்? வழக்கம் போல் லோகேஷோடைய படங்கள் என்ன இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள் வந்து.
சார் கண்டிப்பா ஒரு பிரியாணியை கொண்டு வந்துருவாரு. இந்த பக்கம் பார்த்தா பழைய பாட்டை ஒண்ணு கொண்டு வந்து அதை இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு புதுசாக்க வச்சிருவாரு. ஸோ இதுல வந்து டைலாகே, அதுவும் ரஜினி சார் படத்துல ரஜினி சார் பேசின ஒரு பழைய படத்தோட டைலாகே வச்சிருக்காரு.
அதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் போதை மருந்து.
போதை கும்பல், அபின், கஞ்சா இது கண்டிப்பாக இருக்கும். அது
ஆனா இதுல வந்து கொஞ்சம் அப்பாற்பட்ட மாதிரி இருக்கே சார். ஃபுல் அண்ட் ஃபுல்
கொஞ்சம் இல்லை, நிறைய அப்பாற்பட்ட மாதிரி. இந்த நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க, பார்த்தீங்கன்னா லோகேஷோட லியோவுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருப்பார் வந்து. இது மாதிரி வந்து நான் சாருக்கு வந்து ஒரு ஒன்லைன் சொல்லிட்டேன். அந்த ஒன்லைன் வந்து மாநகரம் சமயத்தில் நான் பண்ண ஒரு கதை, என் ஃப்ரெண்டை வச்சு தான் அதை டைரக்ட் பண்ணலான்னு இருந்தேன். என் ஃப்ரெண்டு தான் அதில் வந்து கதையின் நாயகன் அப்படின்னு சொல்லியிருப்பார். சார் கூட அதை ரைட்டு டிஸ்கஷனில் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணிக்கலான்னு. லியோவுக்கு அப்புறம் ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு ப்ரெஸ் மீட்டோ வந்து பிரசாத் லேபில் இருக்கும். இதே கேள்வி பத்திரிகையாளர் கேட்பாங்க, ரஜினி சார் கதை ரெடி ஆகிடுச்சான்னு. இல்லை நான் வேறு கதை ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு. அப்போ என்னன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும் வந்து அந்த லைஃப்பில். லியோவுக்கு வந்து ரெண்டு விதமான விமர்சனங்கள் இருந்தது. ஓகே, அந்த கதை வேணாம், புதுசாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு சார் இதுலேயும் வந்து ஒரு போதைப் பொருள், கஞ்சா அப்படின்னு இதெல்லாம் கடத்துகிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். வேணாம் ராஜா, அதை கதை இது இருக்கட்டும் வந்து எனக்கு வேணாம். ஏன்னா சமீப காலமாக மாஸ் ஹீரோக்கள் மீது வைக்கிற குற்றச்சாட்டு அதுதான் உண்மையும் கூட. குற்றச்சாட்டுன்னு தாண்டி ஒரு கையில் ஒரு தம்மு, ஒரு கையில் சரக்கு, சரக்குன்ற சர்வ சாதாரணமாக அந்த குடியும் சிகரெட்டையும் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறீர்கள். நீங்கள் மற்ற ஹீரோக்களுக்கும் மாஸ் ஹீரோக்களுக்கும் இந்த எதிர்ப்பு கண்டனங்கள் ஒரு வலியுறுத்துறதெல்லாம் குறைச்சிக்குங்க, வேண்டாங்க. சமூக ஆர்வலர்கள் சில கட்சி தலைவர்கள் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, உங்களை கோடான கோடி பேர் பின்பற்றுறார்கள்.
முக்கியமாக அந்த குடும்பங்கள் நிறைய பேர், குடும்பம் ஃபேமிலி ஆடியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க மாஸ் ஹீரோஸ்.
ஆமாம், நிறைய பேர் வராங்க வந்து. அதனால் வேணாங்கன்னு சொல்லும்போது இந்த விஷயத்தை ஒரு காலத்தில் வந்து ரஜினியால் அப்போல்லாம் 80களில் வந்து தம்மடிக்க பழகினவங்களாம் உண்டு. அதுக்கப்புறம் அவரே வந்து ஒரு மேடையில் சொல்லிட்டார், சரக்கும் தம்மும் என்னுடைய வாழ்வில் எவ்வளோ பெரிய விளைவுகளை ஏற்படுத்தி யமனுடைய வாயிலிருந்து என்னை பிடிங்கின்னு வந்தது நீங்கள் தான் காப்பாற்று, இந்த ரசிகர்களை பற்றி சொன்னார். அதனால் தயவுசெய்து இனிமேல் சொல்லாது, எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இப்போ பேசுகிறாயா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டா கூட எனக்கு கவலை இல்லை. அனுபவித்த பிறகு தான், அனுபவப்பட்ட பிறகு தான் எனக்கு தெரிஞ்சதுன்ற ஒரு விஷயம். அதனால் இதில் ஒரு தங்கம் கடத்தலுடைய பின்னணி, ஒரு சாதாரண விஷயம், ஒரு ஆர்பூரில் இருக்கிற ஒரு கூலி ரஜினி, இதற்கு பின்னால் என்ன ஒரு விஷயத்தை லோகேஷ் சொல்ல போகிறார்ன்ற அந்த சுவாரஸ்யம் தான் இப்போ இந்த படத்தின் மேலே எதிர்பார்ப்பு உண்டாயிருக்கு.
சார் இன்னொரு எதிர்பார்ப்பு எங்கன்னா, அந்த கிளிம்ஸ் முடிய போகும்போது முடிச்சிடலாம் முடிச்சிடலான்னு அவர் அவருடைய ஸ்வாக்ல சொல்றாரு. அப்படியே லோகேஷோடைய இப்போ நீங்க சொன்ன அவருடைய தொழில் சார்ந்த எதிரியான கமல்ஹாசன் அவருடைய திரைப்படம் விக்ரம் படம், அதை எடுத்து பார்த்தோம்னா அதோடைய அந்த என் கார்டில் வரும்போது ஆரம்பிக்கலாமான்னு சொல்றாங்க. அங்க ஆரம்பிக்கலாமான்னு சொல்றாரு, இங்க முடிச்சிடலாமான்னு சொல்றாரு. ஏதாவது கனெக்ஷன் இருக்கா சார்?
இல்லை, கனெக்ஷன் மீன் இதுதாங்க ஒரு போட்டியாளர்களுக்கான இதுதான். அது ஆரோக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. கமல் ஒன்று பண்ணுறாருன்னா ரஜினி ஒன்று பண்ண அவருடைய படங்களில் இவ்வளோ வயசாகிடுச்சு, இவ்வளோ படங்கள் நடிச்சிட்டாங்க, இவ்வளோ பெரிய நண்பர்கள் ஆனாலும் தன்னுடைய ஃபேன்ஸை இன்னும் இப்போ பேச வைக்கிற மாதிரி இருக்காங்க பாருங்க. அங்கே ஆரம்பிக்கலாமா, இங்கே வந்து போடா முடிச்சிடலாம்டா அப்படின்ற ஒரு முடிச்சிடலாமா அப்படின்றத அந்த டயலாக் இருக்குங்களா, அதுதான் இந்த ரெண்டு போட்டியாளர்களான ஒரு விஷயம். அது தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாத பண்ணுறாங்களா, அதை தாண்டி இன்னும் நாங்கள் வந்து அந்த எதிர்வினையில் தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற காட்டுற ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் அது.
அடுத்ததா டீசரில் ரொம்ப ஹைலைட்டாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் அனிருத் எப்படி சார் இருந்துச்சு அவரோடது?
பிரமாதங்க உண்மையிலே. இப்போ என்னன்னா, இன்றைக்கி இருக்கிற அந்த பசங்க அனிருத் அனிருத்னு கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இப்போ தெரியுதுங்களா? நம்ம அனிருத் மேலே 1000 விமர்சனங்கள் வைக்கலாம். நீங்கள் வந்து பெல்ஜியம் பாட்டை எடுத்துட்டாரு, ஸ்பெயின் இது ஆல்பத்தை திருடிட்டாரு அப்படி இப்படிலாம், அதெல்லாம் விடுங்க. வந்து அதை தாண்டி இன்றைக்குடைய மாஸ் ஹீரோக்களுடைய படத்தை இந்த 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 டீசர் லுக், இந்த ஒரு டைட்டில் வீடியோவை நீங்கள் மியூசிக் இல்லாமல் பாருங்களேன், மியூட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு. ரஜினியோட என்ட்ரி, அதில் ஒரு பிஜிஎம், அந்த என்ட்ரிக்கு அப்புறம் அவர் வர ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டு, அதுக்கப்புறம் கடைசியில் பேசுகிற ஒரு டைலாக்கு, இது எல்லாத்துலேயும் வந்து நுணுக்கமாக அனிருத் வந்து கையாண்டிருப்பார். அதுவும் தொடர்ச்சியாக நீங்கள் ரஜினி, கமல், விஜய், அஜித் இப்படின்னு அவர் ட்ராவல் பண்ணிக்கிட்டு போகிறது எல்லாம் என்னென்னா இதுதான். இன்றைக்கி ஆடியன்ஸோடைய பல்ஸ் வந்து என்ன கொடுத்தா அந்த அந்த இது நீங்கள் வந்து ஜெயிலரை வந்து கிட்டத்தட்ட பாதி படத்தை காப்பாற்றுறது அனிருத் தான். அதில் மாற்று கருத்து இல்லை. ரஜினியே ஒத்துக்கிட்டார். அது மேடையில் சொல்லியே சொன்னார், நான் சின்ன குழந்தை மாதிரி பார்த்து வளர்ந்த பையன் அவன், எனக்கு வந்து மியூசிக் அது ஒரு பெரிய ஆச்சரியம் தானே. அது மாதிரி இந்த படத்திற்கு இறங்கி பண்ணியிருக்காப்புல அனிருத். அனிருத் வந்து உண்மையிலே Tamil சினிமா தவிர்க்க முடியாத ஒரு மியூசிக் டைரக்டர்.
அவர் தான் சொல்லியிருக்காரு சார், தலைவருக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன். உயிரை கொடுக்குறவரு இவ்வளோ பெரிய சூப்பரான பிஜிஎம் கண்டிப்பாக கொடுப்பார்ல.
இல்லை, கண்டிப்பாக அவருடைய உறவினர் அதையெல்லாம் தாண்டி அவங்க வீட்டில் வளர்ந்து இப்போ இவர் பார்த்து கூட அவர் பார்த்து தான் பிறந்திருப்பார். மைத்துனருடைய மகன் தானே வந்து பார்த்து தான் பிறந்திருப்பார், எல்லாம் ரைட்டு. அதை தாண்டி ஒரு ரஜினி ரசிகன் அவரே கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், எங்கள் அப்பா வந்து முதல் முதல்ல சின்ன வயசாக இருக்கும் அண்ணாமலை படத்துக்கு தான் என்ன கூட்டு போனார், அதுலேருந்து இதுவாகிடுச்சு அப்படின்னு. என்னதான் இருந்தாலும் ரஜினின்ற அந்த ஒரு வைப் இருக்கு இல்லைங்களா, அது எங்கே வேணாலும் போய் நீங்கள் அனிருத் உறவினராக இருந்தாலும் சரி, கீழ்மட்டத்தில் சாதாரணமான ஒரு ரசிகனாக இருந்தாலும் சரி, அவனை போய் சேர்றது அதுதான் ரஜினியுடைய மிகப்பெரிய பலம்.
அந்த டீசரில் ஃபுல் அண்ட் ஃபுல் அதாவது ஒரு கோல்டு ஸ்மக்லிங் அதுதாங்கிறது நமக்கு அக்யூரேட்டாக தெரிஞ்சிருச்சு. இப்போ அந்த கேவி ஆனந்த் அவரோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன அயன் திரைப்படம் இதுவும் சேம் இந்த கான்செப்டில், அதாவது அங்கேயும் வந்து சூர்யா வந்து அந்த கடத்தல் இதெல்லாமே இருந்திருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு ஸ்டோரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா சார்? இப்போ அயன் மாதிரியே எந்த கதைகளும் அமையும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா?
இல்லை, அயன் வந்து ஒரு டீட்டெயிலிங்காக இருக்கும் உங்களுக்கு வந்து ஒரு அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட்லேருந்து தங்கம் கடத்துறது, அந்த தங்கம் எங்கேருந்து ஒரு அதாவது அதில் ரொம்ப இதுவாக சொல்லியிருப்பார் வந்து, நீங்கள் ஒரு ஆப்பிரிக்க நாட்டில் வந்து நீங்கள் வந்து ஆப்பிரிக்காவில் தான் தங்கமும் வைரமும் இதுவாக இருக்குது. நீங்கள் அந்த அந்த நாடுகள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏழ்மையிலே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த வளர்ந்த நாடுகள் அவனை அவனே உள்நாட்டு போரை உருவாக்குறதுக்கு காரணம் இதுதான். இவனுக்கு தங்கம் வேணும், இவனுக்கு வைரம் வேணும். நீங்கள் அந்த அவன் அவன் ஒவ்வொரு தங்க சுரங்கம் வச்சுருப்பான்ல, அவன் தான் முதலாளி. இது திட்டமிட்ட ஒரு விஷயம். அதெல்லாம் கேவி ஆனந்த் மிக தெளிவாக சொல்லியிருப்பார். அந்த காங்கோவில் போயிட்டு தங்கத்தை கொண்டு வர்றது இதெல்லாம் இவ்வளோ டீட்டெயில் ரஜினி படத்துக்கு தேவையில்லை. மேபி அந்த சாயலை வந்து கண்டிப்பாக கொண்டு வர மாட்டாங்க. ஒரு ஆர்பருடைய பின்னணி ஒரு தங்கம் கடத்தல் இருக்கும், இதற்குள்ள ஒரு கிளைக்கதை கண்டிப்பாக இருக்கும், ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், ஒரு சாங் இருக்கும், ஒரு பழிவாங்கல் இருக்கும். இது அத்தனையும் கொண்டு வந்தால் தான் ஒரு மாஸ் படமாக இருக்கும். அது லோகேஷ் ஸ்டைலில் எப்படி இருக்கும், ரஜினிக்கு அவர் எப்படி அப்ளை பண்ண போகிறார் அதை.
இப்போ ஜெயிலர் படம் நம்ம முந்தைய திரைப்படம் எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் ரஜினி சார் தாண்டி மோகன்லால், சிவராஜ்குமார் இவங்க எல்லாருமே இருந்தாங்க. அது படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருந்துச்சு. இந்த படத்தில் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது லோகேஷ், ரஜினி இது ரெண்டு மட்டும் தான் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ திரைப்படம் அடுத்த ஒரு அப்டேட்டில் வந்து ஏதாச்சும் வேறு ஏதாவது கதாபாத்திரங்கள் இருக்கிற அப்டேட் எதிர்பார்க்கலாமா சார்?
ஆமாம்மா, லோகேஷ், ரஜினி, அன்பறிவு, அனிருத், இதுதான் அப்படியே இருக்குது. அப்புறம் நிறைய இடையெல்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. நாம கூட நம்ம சேனலில் கூட பேசியிருந்தோம். சத்யராஜ் வந்து ஒரு 32 வருஷத்துக்கு அப்புறம் இதில் இணையறாரு. ரஜினியும் அவரும் வந்து ஒரு எதிரும் புதிருமான ஒருத்தர் வந்து, அப்புறம் சுருதிஹாசன் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாங்க, இல்லை மகளாக நடிக்கிறாங்க. அப்புறம் கமலஹாசன் வந்து ஒரு இது நடிக்கிறாரு. இப்படியா ஒரு தகவல் போயிட்டு இருந்தது வந்து. அப்புறம் பகத் பாசில் இருக்கார். மேபி யார் யாரையோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் யாரையும் வந்து இந்த வீடியோவில் கூட ஏதோ அதை வந்து அந்த டிகோட் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து அது சம்மந்தமான announcement கொடுப்பாங்கன்னு பார்த்தா இல்லை. மேபி இன்னும் நிறைய அப்டேட் இருக்குது, அதில் வந்து சொல்ல ஆரம்பிக்கலாம் வந்து. ஆனால் ஒரு நிச்சயமாக இது நீங்கள் சொல்கிற மாதிரி அதில் மோகன்லால், சிவராஜ்குமார், சுனில்லாம் இருந்த மாதிரி இதில் மல்டி ஸ்டார் படமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பேன் இண்டியா படமாக நிச்சயமாக இருக்கும். இன்றைக்கி பேன் இண்டியா படமாக பேன் இண்டியா ஸ்டார்ஸ் உள்ளே வந்தால் தான் அதனுடைய வியாபாரம், அதற்கான பண்ண செலவுலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் போய் கொண்டாடுறதுக்கான. நான் வந்து இதெல்லாம் ஜெயிலர்லாம் ஹைதராபாத்தில் பார்த்தேன், வேறு லெவலில். சிவராஜ்குமார் வந்தாலும் அடி விசில் பறக்குது, சுனில் வந்தாலும் அது விசில் பறக்குது. நீங்கள் சவுத் இந்தியான்னு எடுத்துக்கும் போது பாருங்கள், மோகன்லால் வந்தாலும் கத்துறாங்க வந்து. அது கண்டிப்பாக தேவை. இந்த படத்தில் கண்டிப்பாக வந்து மல்டி ஸ்டார்ஸ் இருப்பாங்க.
நெக்ஸ்ட் லோகேஷ் கனகராஜ் அவர் இடத்துக்கு வரும்போது முந்தைய திரைப்படம் லியோ திரைப்படத்தில் வந்து ஒரு கலவையான விமர்சனங்கள் வந்ததுக்கு அப்புறமா லோகேஷ் அவர்கள் வந்து நிறைய இடத்துல விமர்சனம் இதெல்லாம் செஞ்சாங்க. அந்த விமர்சனம் வந்து இந்த படத்துக்கு ஏதாவது பாதிப்புக்கு உள்ளாகும் நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அந்த விமர்சனம் உண்மையிலே வந்து அது ஒரு இயக்குனராக பெரிய பாதிப்பு அவருக்கு இருந்திருக்கும். ஏன்னா விஜயோடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் டேரிங்காக வந்து மேடையில் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதனால் கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு பாதிப்பு இருந்திருக்கும். இதை தாண்டி இந்த படம் நம்ம வந்து, ஏன்னா ரஜினின்ற ஒரு பெரிய மாஸ் ஹீரோ நம்ம கையில் கிடச்சிருக்காரு, அதனால் கண்டிப்பாக இதை விட்டுறக்கூடாது, இது நமக்கு தேவை அப்படின்னா நிறைய மாற்றங்கள் இதில் வந்து ரஜினியோட இன்புட் நிறைய இருக்கும், வந்து அவருடைய இன்புட் நிறைய இருக்கும்.
ஓகே சார், பார்ப்போம் சார். இந்த டைட்டில் டீசர் இந்த இதுலேயே வந்து இவ்வளோ விஷயங்கள் நம்ம நோட் பண்ண வேண்டியது இருக்குது. இதையும் தாண்டி கண்டிப்பாக லோகேஷ் அவருடைய படம் எடுத்து பார்த்தாலே எங்கேயாவது ஒரு சர்ப்ரைஸ் கண்டிப்பாக வச்சிருப்பாரு. அது வரக்கூடிய அப்டேட்ஸில் கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.